பெரும்புலையனுக்கு காக்காச்சி மளவள கண்ணாடி பொன் சோலையில நல்ல பருத்தி மாசல் போட்டிருக்கான்.
ஆமா. சோலையிலே ஆமா.
பருத்தி நல்லா விளைஞ்சு பூவுல கண்ணு கண்ணுல பூ விழுந்திருக்கு.
ஆமா, கண்ணுல பூ. ஆமா.
உடனே பருத்திக்கு களை எடுக்க வேண்டும் என்று நந்தமுனல் ஊர்ல அக்கம் பக்கத்து பெண்களை கூப்பிட்டான்.
ஆ வேண்டுமென்று ஆமா.
யாருமே அவனுக்கு வேலைக்கு வரல.
வேலைக்கு ஒருத்தர் வரல.
ஏன் வரல?
என்ன?
வேலைக்கு கூப்பிடுவான், வேலையை முடிச்சு வீட்டுக்கு போகும்போது துட்டு கொடுக்க மாட்டான்.
ஆமா. துட்டு கொடுக்க மாட்டான், மைய வச்சு ஏமாத்திடுவான்.
ஏ துட்டு அப்படியே திருப்பி கேட்டாலும் மை மாந்திரத்தை வச்சு கைகாலம் முடக்கம் பண்ணிடுவான்.
ஆமா. ஆமா. ஆ முடக்கம் பண்ணிடுவான்.
அப்ப நம்ம ஏன் அவனுக்கு வேலைக்கு போகணும்?
அதான் ஒருத்தர் போக மாட்டாங்க.
வேலைக்கு போனதும் போகாம கைகாலையும் முடக்கமாக்கி போட்டுருதான்.
ஆமா.
அப்ப வேலைக்கு போகாம வீட்டிலேயே இருந்துருவோம் அப்படின்னு நந்தமுனல்ல யாருமே வேலைக்கு போகல.
ஆமா, மை வேலை வைப்பாங்க. ஆமா, வீட்டில் இருந்துக்கிடுவோம் ஆமா.
அப்ப பார்த்தான் பெரும்புலையன், ஊருக்கு இழிஞ்சவன் யாரு?
என்ன? யார் யாரு?
பிள்ளையார் கோல் ஆண்டிம்பாங்க.
ஆமா.
அப்ப கட்டின கணவனுக்கு இழிஞ்சவன் யாரு?
பொண்டாட்டி தான்.
கட்டின மனைவி தானே.
ஆமா.
காரி ஆகணும்னு வைங்க, என் தங்க பொண்டாட்டி என் செல்ல பொண்டாட்டிம்பாங்க.
என்ன? ஆ வைர பொண்டாட்டின்னுவான்.
காரியம் கழிஞ்ச உடனே காலை வாரி நச்சுன்னு தலையில அடிப்பாங்க.
என்ன? ஆமா. ஆமா.
அதுக்கு முன்னக்கூட்டி பணிஞ்சு அன்பா பேசுவாங்க.
என்ன?
காரியம் முடிஞ்ச பிறகு, ஏ உனக்கு என்ன இப்போ புழு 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 புழுண்டுகிட்டு இருக்க, போ அங்கிட்டு அப்படிம்பாங்க.
ஆமா. ஆ அண்ணா எப்பா? ஆமா. வா தூராங்கிட்டு போ.
ஏ அப்ப ஊருக்கு இழிஞ்சவ யாரு?
ஆமா. யார் யாரு?
கட்டின கணவனுக்கு இழிஞ்சவா கட்டின மனைவி தானே.
ஆமா, பொண்டா. ஆமா.
அப்ப பார்த்தான் மாந்திரவாதி பெரும்புலைய, யாருமே களை எடுக்க வரமாட்டேக்காங்க.
ஆ பெரும்புலையன். ஆமா.
அப்ப நம்ம மனைவி வீட்டுல சும்மா தானே இருக்கா, அவளை கூட்டிட்டு போய் களை எடுக்க போக வேண்டும் என்று மாந்திரவாதி புலையன் அரண்மனைக்கு வாரான்.
ஆ சும்மா தானே இருக்கா? ஆ வேண்டுமென்று ஆமா.
ஏ புலக்கொடி, நீ உடனே என் கூட வரணும்.
ஏ புலக்கொடி, ஆமா.
நம்ம காக்காச்சி மளவள கண்ணாடி போன் சோலையில நல்ல பருத்தி விளைஞ்சிருக்கு, பருத்தி கண்ணில் நல்ல பூ வந்திருக்குமா, நீ வந்து நாள் செஞ்சுட்டு போகணும்னா பருத்திக்கு களை எடுக்கணும்.
ஆ சொலையிலே ஆமா. ஆமா. ஆமா ஐயா. ஆமா.
களை எடுக்கணும்னா என்ன செய்யணும்?
என்ன என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன களை எடுக்கணும்.
பருத்திக்கு களை எடுக்கணும்.
ஆமா.
அதனால நீ என் கூட வரணும் என்று மாந்திரவாதி பெரும்புலையன் சொல்ல உடனே பார்த்தாள் புலக்கொடியானவள், ஏ சண்டாள பாவி, நானும் பத்து மாதம் முற்றும் பெற்று பரிபூரண கர்ப்பமா இருக்கேன்.
ஆமையா. ஆமா. ஏ பாவி, இருக்கேன் ஐயா.
இப்ப போய் என்னை மலவளைக்கு கூப்பிடுதிய, அங்க வந்து எனக்கு வயிறு வலி வந்தா எனக்கு யார் யா பேர்காலம் பாப்பா?
ஆமா. யார் யாரே எனக்கு பேருகாலம் பார்க்கறது?
ஏ புலக்கொடி, நீ அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், நீ இப்ப என் கூட வரலன்னு வையி, என் மை மாந்திரத்தை வச்சு உன் கர்ப்பத்தை நான் களைச்சிருவோம்னா.
என்ன? ஆமாம்மா. என்ன? ஆமா. ஆமா.
பார்த்தார் புலக்கொடி, ஏ பாவி, பெத்த பிள்ளையவே மை மாந்திரத்தை வச்சு களைச்சிருவோம்னு சொல்லுதான், இவன் செஞ்சாலும் செய்வான் அப்படி என்று புலக்கொடி பெண்கொடியானவள் அவ காக்காச்சி மலைவிலைக்கு வர வேண்டும் என்று அந்த புலக்கொடி எப்படி வருகின்றாள் தெரியுமா?
என்ன? ஏ பாவி, ஆமா. ஆ சொல்லுதானே. ஆமா. ஆமா ஆமா சுவாமி. ஆ வேண்டுமென்று எப்படி எப்படி அம்மா?
அங்கே புலக்கொடியால் பெண்ணாவள்
பெண் கோவாலோவா பெண்ணவாலுங்கு மழை விலைக்கு பொன் சோலைக்கு தாங்கு பெரும்புலச்சி
பெண்ணவ காக்காச்சி மலம் கண்ணாடி போல் வாராளே. அங்கே கஞ்சி பானை தலையில் வை, கஞ்சி பானை தலையில் வை, களவெட்டிய தோளில் போட், பெரும்பூளையின் முன்னட புலக்கோடியால் பின்னட, காக்காச்சி மலை வேலை காக்காச்சி வாராளே.
தலையில் வைத்து தலையில் வைத்து ககலில் போட்டு முன்னாடக்கங்க பின்னடக்கங்க மழை விலைக்கு மழை விலைக்கு அலை பெரும்புல எண்ணு
அங்கே காக்காச்சி மலை வேலை புலக்கோடியால் வாரபோ பார்த்தாலே புலக்கோடி வயல்ல இறங்கி அம்மா களை செய்ய உள்ள இறங்குனா கீழே குனிஞ்சு களைய பாதி கூட அவ எடுக்கல.
மழை விலைக்கு வரபோது கொடியாள். அம்மா அம்மா எடுக்கல.
அதுங்களையே அவளுக்கு வயிறு வலி வந்து விட்டது.
ஆமா
அவ வாதம் கொண்டு வயிறுளைந்து அழுகின்ற போது, ஏ சண்டாள பெரும்புலையா, நான் வரும்போதே வாங்கிட்ட சொன்னேன், இப்ப எனக்கு வயிறு வலி வந்து விட்டது, இந்த அத்துவான காட்டுக்குள்ள எனக்கு யார் வந்து பேர்காலம் பாப்பா என்று புலக்கொடியானவள் அழுது புலம்ப பார்த்தான் பெரும்புலையன்.
ஆமா ஆமா சுவாமி, ஏ பெரும்புலையா சொன்னேனேப்பா. ஆமா, யார் யாருப்பா வந்து எனக்கு பாக்குறது? ஆமா ஆமா சுவாமி. என்ன வெத்தலை எடுத்தா?
உடனே வெத்திலையை எடுத்தான். வெத்திலையில மைதடவி பார்த்தான்.
அம்மா
வெத்திலையில மைதடவி பார்க்கும்போது அங்கு யார் வாரா?
யார் வருகின்றா?
குத்துப்பாறை இசக்கியம்மா குளவ போட்டு வாரா.
ஆமா குல போட்டு வாரா.
அவ குளவ போட்டு வரும்போது,
ஆமா ஆமா சுவாமி.
ஏ ஏடா ஏடா பெரும்புலை, ஏடா ஏடா பெரும்புலை, இணையழைத்த விவரமேன் இசக்கியம்மா கேட்டபோ, இசக்கியம்மா பெரும்புளைய,
பெரும்புலையா பெரும்புலையா விவரம் என்னங்க கேட்ட போதுங்க கேட்ட போதுங்க ஏது சொல்வானே?
ஏ அம்மா மா இசக்கியம்மா, ஏ உன்னுடைய அருளாலே, ஏ என் மனைவி புலக்கொடியால் அவ பத்து மாதம் முற்றும் பெற்று
எம்மா இசக்கியம்மாள் அருளே நாளே புலக்கோடியாள் முற்றும் பெற்று.
பரிபூரண கர்ப்பமாயிருக்கா.
அம்மா
அதனால என் மனைவிக்கு நீ தான் வந்து பேர்காலம் பார்க்கணும்.
பேர்காலம் பார்க்கணும் அப்பா.
ஏ பெரும்புலையா,
ஏ புலையா,
ஏ பெரும்புலையா, உன்னுடைய மனைவிக்கு நான் பேர்காலம் பார்க்கணும்னா எனக்கு நீ என்ன தருவ?
என்ன என்ன பார்க்க வேண்டுமே. ஆனா என்ன என்னப்பா தருவ?
ஏ அம்மா இசக்கி அம்மா, என் மனைவிக்கு மட்டும் நீ பேர்காலம் பார்த்தேன்னு வை, நீ என்ன கேட்டாலும் உனக்கு நான் தாரேன்.
அம்மா ஆமா என்ன கேட்டாலும் தரணும்.
நீ என்ன கேட்டாலும் தர வேண்டாம்.
ஆமா சரி.
எந்த குழந்தை பிறந்தாலும் உன் மனைவிக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைக்கு என்னுடைய பேரை நீ கொடுப்பியா?
அம்மா என் பேரை விடுவியாப்பா?
நான் கொடுக்கேன் என்று பெரும்புலையன் சொன்ன உடனே அந்த நேரத்தில் அந்த குத்துப்பாறை இசக்கியம்மா இப்படியே போனா புலக்கொடி பயந்து விடுவாள் என்று சாதாரண பெண்ணு போல் வடிவத்தை கொண்டு வர அந்த வருகின்ற வேளையிலே அந்த புலக்கொடி வெண்கொடியானவள் அவ வாதம் கொண்டு வயருளை
ஆமா ஆமா சுவாமி. ஆமாம்மா. ஆமா ஆமா. ஆ வேளையிலே ஆமா ஆமா சுவாமி கொண்டு மவ வயருளைந்தாள்
அவ இடுப்பறிந்து குறுக்கறி
குறுக்கறிந்தாள்
அவ குறுக்கறிந்தாள்,
இந்தாள் இடுப்பறிந்தாள்,
அவ வாதம் கொண்டு வயரு
ஏ வயருளைந்தாள், வயருளைந்தாள்,
ஐயா வயருளைந்து ஒரு பெண் குழந்தை
பெற்றெடுத்தார். வாதம் கொண்டு வயருளைந்தாள்.
அங்க பெண் குழந்தை வந்து பிறந்தபோ
வந்து பிறந்த போது
எங்க குத்து பாறை இசக்கியம்
இசக்கி அம்மா அம்மா
அவ தொப்புள் கொடியதுவோ அறுப்பா
அறுப்பாலே
அங்க குளிப்பாட்டி
நீராட்டி நீராட்டி
ஐயா நீராட்டி அங்க சேனையாக
அதோ ஓட்டு வாழே என்ன நீராட்டி
ஏ எடா எடா பெரும்புலை
ஆ பெரும்புலையா
ஓ மனைவிக்கு பிறந்த குழந்தைய
குழந்தைக்கு தாய்
அது மாலை சுத்தி பிறந்திரு
ஏ பிறந்திருக்கு ஏ ஆகாதடோ ஆதடோ சுத்தி பிறந்திருக்கு பிறந்திருக்கு தெற்கே ஆகாதடோ கொடிய சுத்தி பிறந்திருக்கு.
ஓ மாளிகைக்கு ஆகா அது கொடி சுத்தி பிறந்திரு எப்பா பிறந்திருக்கு ஓ குடும்பத்துக்கு அங்கே இசக்கி அம்மா,
ஆள் சொன்ன போது ஏ இசக்கியம்மா
ஏ அம்மா இசக்கி அம்மா, எனக்கு பிறந்த குழந்தை எப்படி பிறந்தால் என்ன, என் மலட்டு பட்டம் நீங்கி விட்டது, அதுவே எனக்கு போதும் என்றான்.
எப்படி பிறந்தா என்ன, அதுவே எனக்கு போதும். ஆமா ஆமாம்மா.
பார்த்தாள் இசக்கி அம்மா, ஏ சண்டாள பாவி, இப்பவே இவளை திமிரா பேசுதானே, அப்ப வீட்டுக்கு போனா இந்த குழந்தைக்கு பெயர் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா அப்படின்னு தெரியல.
ஏ பாவி பேசுதானே, ஆமா கொடுக்க மாட்டானா? ஆமா
அதனால இங்கேயே நம்ம பெயர் நாமத்தை வாங்க வேண்டும் என்று, ஏ பெரும்புலையா, உன் மனைவிக்கு பிறந்த குழந்தைக்கு என்னுடைய பெயர் நாமத்தை கொடுப்பேன் என்றாய் அல்லவா, நீ இப்பவே இங்க வச்சு என் பேரனை கொடுக்க வேண்டும் என்று குத்துப்பாறை இசக்கியம்மா சொன்ன உடனே மாந்திரவாதி காளி பெரும்புலையன் அவ மாவு கொடியோடு வந்து பிறந்ததுனால குத்துப்பாறை இசக்கியம்மா வந்து பேர்காலம் பார்த்ததுனால அவ மாவிசக்கி மாவிச
ஆ வேண்டுமென்று. ஏ புலையா, ஆமா ஆமையா. ஆ சொன்ன உடனே ஆமா ஆமா சுவாமி. ஆ பிறந்ததாலே ஆ பார்த்ததுனாலையும் ஏ பாவே சக்கே மாவே சக்கே நாம கொடுப்பாரே மாவே சக்கே மாவே சக்கே ஆ
எம்மா மாவிசக்கி என்று பெயர் நாமோ அங்க பெயர் நாமம் கொடுத்த போது
அம்மா கொடுத்த போது ஏ பெண்ணவளோ ஏ சிறப்போடு சிறப்போடு
அந்த மாவிசைக்கு பெண்ணவர் அவளை சீரோடும் ஐயா சிறப்போ அங்க செல்வமாக
அவளை வளர்த்து வாராரு. சிரோடு சிறப்போடு
அங்க வளர்த்து வரும் நாளை
நாளையிலே
அங்க மாவிசைக்கு பெண் கொடி
ஏ பெண்ணவளோ
அவளுக்கு ஒன்று நல்ல வயதும்
வயதுமாச்சே
அவ ஊந்து விளை
வேலை ஆடுவாளே
அங்க இரண்டு நல்ல வயது
வயதுமாச்சே வேலை ஆடுவாளே
அவ இருந்து விளை அங்க ஐந்து நல்ல வயதும்
வயதுமாச்சே. சாமி மயானம் செல்ல இருப்பதால் அந்த பாதையை பாதையில் உள்ள வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு விழா கமிட்டியர் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுவாமி மயானம் செல்ல இருப்பதனால் அந்த வழியில் அமைந்த வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு விழா கமிட்டியர் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அங்க ஐந்து நல்ல வயதும்
வயதிலே
அவ அறிவு கலை
தான் படித்தாள்
பத்து பதினாறு வயது
வயதுக்குள்ளே வயதுக்குள்ளே
ஐயா வயதுக்குள்ள அவ பருவ பெண்ணா இருப்பா.
இருப்பாளே. பதினாறு வயதுக்குள்ளே
அவ பூத்து நிறைந்து புஷ்பவதி பெண்ணா இருக்கும் போது மாந்திரவாதி காளி பெரும்புலையன் பார்த்தான்.
ஆ இருக்கக்கூடிய வேளையில் ஆமா
தன் மகளுக்கு தங்க நகைகளை கொண்டு வர வேண்டும் என்றால், ஏ அப்பாயே பெரும்புலையா, எண்ணி எட்டு நாளைக்குள்ள தங்க நகையை நீ கொண்டு வரணும், அதற்கு நீ எங்கு போய் களவாம்பியோ தெரியாது என்று மாவிசைக்கு சொல்ல உடனே வெற்றிலையில் மைதடவி பார்த்தான்.
ஆ வேண்டுமென்றா ஏ பிள்ளையா, ஆமா தெரியாது தெரியாதப்பா. ஆமா பார்த்தார்.
அங்க கொட்டாரக்கரை பகவதியம்மா வாசல்ல ஏழு கிடார திரவியம் இருப்பதை கண்டார்.
ஆ வாசலிலே ஆமா
உடனே மாந்திரவாதி காளி பெரும்புலையன் அந்த கொட்டாரக்கரை பகவதியம்மா வாசலுக்கு சென்று மாயாண்டி காவல்னு அறிஞ்சான் பாருங்க.
அந்த காளி பெருமுளைய ஆ சென்று ஆமா
அப்ப திரவியத்தை களவு செய்யணும்னா மாயாண்டியை இங்க விட்டு நம்ம கிளப்பணும்.
ஆமா ஆமா பிணவேட்ட.
மாயாண்டிக்கு பிடித்தது என்னது? மாயான வேட்டைனா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா
அதனால கூடலூர் மையானத்துல தன்னுடைய மையாலே சுண்டி எறிந்து எட்டு மாத கர்ப்பிணியை மை போட்டு வேக வைத்தான்.
ஆமையா ஆ சுண்டு எறிந்து ஆ வேக வைத்தார்.
அங்க மை போட்டு வேகும் போது அங்க மையான களமதியில ஏ மாண்ட பிணமிருந்து வேகும் போது ஏ மல்லிகைப்பூ
ஆ வேகக்கூடிய வேளையில் ஐயா களமதில ஐயா வேகும் போது ஓ வாசமையா
அங்க
ஏ தனதில
அங்க சுட்ட பிணம் இருந்து
பிணமிருந்து வேகும் போது அர சுடலைக்குத்தா கித்தா சுடலைக்குத்தா பூவா மணக்குதையா இந்த சுடலைக்குத்தா
எங்க சுக்காம்பாறை சுடலை கித்தா ஐயா சுடலை கித்தா அது செண்பகப்பூ ஐயா வேலை நல்ல வேலை ஐயா, ஏ விளையாடும் சமயம் ஐயா, ஏ சாம நடு சாமம் போல, ஏ சதி சாம வேலையில
வேலை நல்ல வேலையா ஓ ஏ ஓ மகுட இசை கலைஞர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலயத்திற்குள் வருமாறு விழா கமிட்டியை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மகுட இசை கலைஞர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலயத்திற்குள் வருமாறு விழா கமிட்டியை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேல ரெடியா இருப்பாங்க.
ஐயா சாம நடு சாமம் போல, ஏ சதி சாம வேலையில ஏ சுக்காம்பாறை கருத்த பாண்டி உனக்கு கட்டையில விணமிருந்து ஏ கருகி வீணா வேகுதப்பா, ஏ பூசரம்பு கட்டையில ஏ விணமிருந்து வேகுதப்பா, ஏ செண்பகப்பூ கட்டையில ஏ செத்த பீனா வேகுதப்பா, ஏ மாயாண்டி சுடல ஐயா உனக்கு நேரம் தான் வருதப்பா, ஏ நெகு நேரம் ஆகுதப்பா, ஏ சமயம் தான் வருதப்பா, ஏ சதிசாமம் ஆகுதப்பா, ஏ சுக்காம்பாறை சுடல.
சாமநடு சாமம் போல சதிய சாம வேலையில சுக்காமார கருத்த பாண்டி கட்டையில பிணமிருந்து கருகி பிணம் வேகுதப்பா. பூசரம்பு கட்டையில பிணமிருந்து வேகுதப்பா. செண்பகப்பூ கட்டையில செத்த பிணம் வேகுதப்பா. மாயாண்டி சுடல ஐயா ஏ ஓ ஏ ஓ.